கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மனமகிழ்ச்சி நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து கர்த்தர் இந்த கடைசி வாரம் வரையும் நம்மளை கிருபையாக நடத்தி வந்திருக்கிறாரு. அன்பு பிள்ளைகளே, இந்த கடைசி சண்டே வரையும் இந்த நாள் வரையும் உங்களையும் என்னையும் அவர் கிருபையாக காத்து வந்திருக்கிறார். அன்பு பிள்ளைகளே, நொடிப்பொழுது வரையும் உங்களையும் என்னையும் அவர் கிருபையாக காத்து வந்திருக்கிறார். அன்பு பிள்ளைகளே, ஆனால் சங்கீதம் நூற்றி மூன்று ஒன்றிலிருந்து நம்ம ஐந்து வசனம் வரையும் பார்க்கும்போது, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அப்போ ஜனவரி மாதத்திலிருந்து இந்த டிசம்பர் மாதம் கடைசி வரையும் அவர் உங்கள் வாழ்க்கையில செய்து வந்த நன்மைகளை மறக்கவே கூடாதான் என் அன்பு பிள்ளைகளே. ஒருவேளை நல்ல உங்களுக்கு அவர் நம்ம அக்கிரமத்தெல்லாம் மன்னிச்சு நோய்களெல்லாம் குணமாக்கி பிராடன அழிவுக்கு வீட்டு காத்திருக்கிறாரு என் அன்பு பிள்ளைகளே. நம்ம அப்படிப்பட்ட தெய்வத்துக்கு நம்ம நன்றி உள்ளவர்களா, துதி உள்ளவர்களா, ஸ்தோத்திரம் உள்ளவர்களா இருக்க வேண்டிய அன்பு பிள்ளைகளே. உங்க வாழ்க்கையில ஜனவரி மாதம் உங்க பிள்ளைக்கு திருமணம் நடந்திருக்கும், அழகான கற்பத்தை கொடுத்துருப்பா, நல்ல வேலையை கொடுத்துருப்பா, நல்ல ஊழியத்தை தந்திருப்பா, நல்ல வீட்டை கட்டி தந்திருப்பா, லேண்டு வாங்க வைத்திருப்பா, அழகான நீங்க எத்தனையே பாராத ஆசீர்வாதங்களெல்லாம் ஆண்டவர் இந்த ஆண்டுல தந்திருப்பா. நீங்க நன்றி சொல்றீங்களா? துதி சொல்றீங்களா? ஸ்தோத்திரம் சொல்கிறீங்களா? நல்லா யோசித்து பாருங்க அன்பு பிள்ளைகளே. ஆண்டவரை தான் சகல உபகாரங்களையும் மறவாதே. அப்போ ஒன்று ரெண்டு மூன்று அல்ல, அவர் விவரிக்க முடியாத அதிசயத்தை நம்ம வாழ்க்கையில செய்திருக்கிறார். நல்லா யோசித்து பாருங்க. பிள்ளைங்க வாழ்க்கையில, உங்க க குடும்ப வாழ்க்கையில, தனிப்பட்ட காரியங்கள்ல ஒருவேளை ஜீவனையே காத்திருக்கிறார். இந்த உலகத்துல வந்த பயங்கரமான சூழ்நிலை, கொள்ளை வியாதியில, அதே ஆபத்துல, மழையில, வெள்ளத்துல, எத்தனையோ அழிவி நின்று கர்த்தர் கிருபையா காத்து வந்திருக்கிறார் அன்பு பிள்ளைகளே. இவைகளுக்கெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டுமா? வேதாகமம் அதை தான் சொல்கிறது என் அன்பு பிள்ளைகளே. ஒருவேளை வேதாகமத்தில் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்துகிற வரையும் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் துதி சொல்றது, ஸ்தோத்திரம் சொல்றது, நன்றி சொல்றதை நம்ம பார்க்குறோம். அன்னாளை பார்க்கலாம், ஒருவேளை நெகேமியாவை பார்க்கலாம், எஸ்தரை பார்க்கலாம், ரூத்துவை பார்க்கலாம், அதே போல் ஆபிரகாமை பார்க்கலாம், ஈசாக்கு, யாக்கோபு, அதே போல் தானியேல், அதே போல் பவுலப்போஸ்தலர், அப்படி நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரையும். இங்கே யெப்தா ஒரு படைத்தலைவன். அவர் வந்து நன்றி சொல்றதை பாருங்க என் அன்பு பிள்ளைகளே. ஒவ்வொரு முறை யுத்தத்துக்கு போயிட்டு வர்ற நேரத்துலலாம் அவருக்குன்னு சொல்லி மிஸ்பாவில் ஒரு அருமையான ஸ்தலத்தை உண்டு பண்ணி வைத்திருப்பாராம். இப்போ நம்மெல்லாம் நல்ல ஆலயத்துக்கு போகிறோம், இந்த கூடாரங்களுக்கு, தேவனுடைய கூடாரங்களுக்கு போகிறோம், அநேக ஜபஸ்தலங்களுக்கு போகிறோம். நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையை நல்லா பலப்படுத்திக் கொள்வதற்காக அநேக இடங்களுக்கு போகிறோம். அதே போல் அந்த யெப்தா வந்து எங்கெல்லாம் யுத்தத்துக்கு போயிட்டு வராரோ அங்கெல்லாம் அவர் வந்து வந்து அந்த யெப்தா வந்து என்ன செய்வாராம், மிஸ்பான்ற இடத்துல ஒரு அருமையான ஒரு ஸ்தலத்தை வச்சு அதில் வந்து அவர் என்ன செய்வாராம், நன்றி செலுத்துவாராம். அன்பு பிள்ளைகளே, அவர் செய்த பொருத்தனையெல்லாம் நிறைவேற்றினார். அன்பு பிள்ளைகளே, வேதாகமத்தில் நம்ம பார்க்கிறோம், நாம நன்றி சொல்றோமா, துதி சொல்றோமா, ஸ்தோத்திரம் சொல்றோமா? எல்லாம் வாங்கிடுவோம். வாங்கினோடனே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமோ, ஒரு பயங்கரமான வியாதியிலிருந்து விடுதலை தான் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கெல்லாம் ஊழியக்காரங்க இருக்க அத்தனை பேருக்கும் ஃபோன் பண்ணி ஜெபம் முடிச்சிடுறோம். அப்புறம் போய் பார்க்கும்போது அதுக்கு தானே நேரம் இல்லை. அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் துக்கப்படுவார், வேதனைப்படுவார். நல்லா யோசித்து பாருங்க, உங்க வாழ்க்கையில செய்து வந்த காரியங்களை விவரிக்க முடியாத அதிசயங்களெல்லாம் செய்திருக்கா, விவரிக்க முடியாத அற்புதத்தை செய்திருக்கா, விவரிக்க முடியாத ஆஹ் மகிமையான காரியத்தெல்லாம் அவர் செய்திருக்கிறார், நினைச்சு பாராத காரியங்களெல்லாம் செய்திருக்கிறார். நம்ம அதுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். முதல்ல நம்ம துதி சொல்லணும், ரெண்டாவது ஸ்தோத்திரம் சொல்லணும், மூன்றாவது நன்றி சொல்லணும். ஆண்டவர் நம்மகிட்ட துதியை விரும்புகிறார், ஸ்தோத்திரத்தை விரும்புகிறார், நன்றியை விரும்புகிறார். பத்து குஷ்டர் இல்லை, ஒருவர் ஓடி வந்து நன்றி சொன்னார். அதே போல நீங்களும் நானும் தாண்டி இறுதிகளை இன்னும் எஞ்சிய நாட்கள் தான் இருக்கு, நான் இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்கு. அதுவரையும் குடும்பம் குடும்பமா தனிப்பட்ட காரியமா நீங்க நன்றி சொல்லுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். உங்க ஆத்துமா ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், உங்க ஆத்துமா துதி சொல்லிக்கிட்டே இருக்கட்டும். நீங்க பயப்படாதீங்க, நல்லா விசுவாசத்தோடு இருங்க. குடும்பமா தனிப்பட்ட காரியமா நீங்க நன்றி சொல்லுங்க, துதி சொல்லுங்க, ஸ்தோத்திரம் சொல்லுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நீங்க எங்கெங்கெல்லாம் ஓடி ஓடி போறீங்களோ அங்கங்கெல்லாம் இருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. நான் இந்த காரியத்தெல்லாம் கேட்டேன், ஆண்டவர் என் வாழ்க்கையில அதை நிறைவேற்றி கொடுத்தார் அப்படின்னு சொல்லி நீங்க நன்றி சொல்லுங்க. ஆண்டவர் அதை தான் விரும்புகிறான். நன்றி சொல்லுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களை வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். புதிய ஆண்டு ஆசீர்வாதமா இருக்கும். ஜெபிப்போமா? இதுவரை என்னை நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம். இதுவரை என்னை சுமந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம். பரிசுத்தமுள்ள தகப்பனே, உங்களுக்கு நன்றியப்பா. அன்று பத்து குஷ்டரோகிகள் ஒருவர் ஓடி வந்து நன்றி சொன்னது போல இதே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற நீங்க யாரா இருந்தாலும் முழங்கால் படியிட்டு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. நல்ல மருமகனை தந்ததுக்காக நன்றி சொல்லுங்க. நல்ல பேத்தியை தந்ததுக்காக நன்றி சொல்லுங்க. நல்ல பேரனை தந்ததுக்காக நன்றி சொல்லுங்க. நல்ல வீடு கட்டி தந்ததுக்காக நன்றி சொல்லுங்க. நல்ல வேலையை தந்ததுக்காக நன்றி சொல்லுங்க. உங்க பிள்ளைய ஊழியத்துல பயன்படுத்தி வருகிறாரே நன்றி சொல்லுங்க. ஆண்டவர் எது வரையும் செய்த நன்மைகளுக்காக கோடி ஸ்தோத்திரம் சொல்லுங்க, கோடி துதி சொல்லுங்க, கோடி நன்றி சொல்லுங்க. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அப்படியே ஆண்டவருக்கு நீங்க சொல்லுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பா. புதிய ஆண்டு ஆசீர்வாதமா.